இங்கே பாருங்கள், அழகான காட்டுப்புறா ரெண்டு குட்டி போட்டு. எவ்வளோ ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு நம்பிக்கை இருந்தால் மனுஷங்க இருக்கிற இடத்துல வந்து. இப்போ நான் இருக்கிறது எங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏற்கனவே வந்த இடம், 2 முறை வந்தாச்சு, இது 3வது முறை. நம்ம பூலுவப்பட்டியில் இருக்கிற கோவை permaculture இயற்கை வாழ்வியல் தம்பதி அவர்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஐயா இருக்கார். ஒரு 10 நிமிஷம் ஏதாவது கேட்பேன் அவர்கிட்ட. சொல்லுங்கய்யா, உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கள். இயற்கை வாழ்வியலை பற்றி என்ன தோணுதோ சொல்லுங்கள்.
என்ன நாம் இயற்கையை காப்பாற்றணுங்கிறதில்ல, அதை நாசம் பண்ணாமல் இருந்தாலே போதும்.
ஆ ஆ ஆ
அது இயற்கை இயற்கையாகவே வளருது.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அது நாம் அதை கட்டி காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
Okay okay
நம்மளால் அந்த இதை அழிக்காமல் இருந்தால் போதும்.
ஓகே.
அழிவுக்குண்டான காரியங்களை பாலித்தீன் பை, தேவையில்லாத குப்பைகளை கண்ட இடத்துல போடுறது, அது நமக்கும் கெடுதல், இயற்கைக்கும் கெடுதல்.
ஆ ஆ ஆ ம் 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 இயற்கை கெடுதல். ம் ம்
குப்பைகளை நல்லபடி மேனேஜ் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கிறது.
ம் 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 ம்
பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, மக்கா பொருளாக இருந்தாலும் சரி,
ம் ம் தரம் பிரித்து அதை எங்கெங்கே போடணுமோ.
நாம் தரம் பிரித்து நாம் அது எங்கே கொடுக்கணுமோ அதை கொடுத்து நாம் அதை மேனேஜ் பண்ணாலே போதுமானது.
ம் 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 இயற்கை வாழ்ந்துடும்.
தானாகவே வளர்ந்துக்கும்.
Okay okay okay. அப்புறம் இயற்கை வாழ்வில் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு இயற்கையாக வாழும்போது?
நன்மைகள் என்ன, நிறைய நன்மைகள் இருக்குது.
ஆ
இயற்கையாக இருக்கும்போது நமக்கு இந்த செயற்கையான உணவுகள் தேவையில்லை, ப்ரிசர்வேட்டிவ் போட்ட உணவுகள் தேவையில்லை.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம்
அதனாலையெல்லாம் நிறைய நோய்கள் வருகிறது.
ம்
அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லி எதையோ கொடுக்குறாங்க.
ம் ம்
அதில் என்ன போடுறாங்க என்னங்க நமக்கு தெரியாது, என்ன கெமிக்கலும் தெரியாது.
தெரியாது தெரியாது. ஆமாம், இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இயற்கையாக வளருது, நம்பி சாப்பிட்லாம்.
ஆமாம்.
காய்கறியாக இருக்கட்டும், மூலிகையாக இருக்கட்டும், பழங்கள்.
ஆனால் இதை சாப்பிடும்போது ஐயோ இது சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க.
ஆ
ஆனால் அது ஒரு கவரில் விஷத்தை கொடுத்தாலும் பிரித்து சாப்பிட்ருவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதுதான் மனிதனுடைய இயல்பு. இப்போ அப்படி ஆயிடுச்சு, மாறிடுச்சு
உண்மைதான் உண்மைதான். அதான் நம்ம காலைல எழுந்திருக்கிறதுக்கு பால் குடிக்கிறதுலேருந்து, பால் பாக்கெட்லேருந்து ராத்திரி இந்த கொசுவத்தி சுருள் போகிற வரைக்கும் பலவித கெமிக்கல் நம்ம வாழ்க்கையில் ஆட்டி படைக்குது.
வாழ்க்கை. ஆமாம், அதனாலேயே நமக்கு நிறைய பாதிப்புகள் வருது.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் உடம்புல போயிட்டுருக்கு, தெரியல.
அதை போயிட்டே இருக்கு. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்ருக்குறோங்கிறது தான் உண்மை.
அதெல்லாம் விட்டுட்டு. ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
இதை போய் நாம் இயற்கையை காப்பாற்ற முடியுமா? நம்மையே நம்ம காப்பாற்ற முடியல, நாம் இயற்கை எங்கே போய் காப்பாற்ற போகிறோம்?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மை. ஆனால் இப்போ ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கு மக்களுக்குல்ல, சோஷியல் மீடியா வழியாக வந்திருக்கு.
நிறைய வந்துகிட்ருக்கு. ஆமாம்,
அவங்க குழந்தைங்களுக்காகவே பல பெற்றோர்கள் வந்து நல்ல உணவு கொடுக்கணும்னு மாறுறாங்க.
இல்லை, கொஞ்சம் யோசிக்கிறவங்க அப்படி மாறுறாங்க.
ம் ம் ம்
யோசனையே இல்லாமல் சரி சில இல்லை, அது இல்லாமல் சில பேருடைய எண்ணங்கள் என்ன, நாம் எத்தனை நாள் வாழப்போகிறோம், சீக்கிரம் செத்தா போகுது, அந்த மென்டாலிட்டியில் இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க.
ம். பணம் பணம் பணம்னு சிட்டிக்கு நோக்கி. ஆ. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா, ஆ, இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணணும்.
ஆமாம்.
மற்றவங்கள பற்றியோ இயற்கையை பற்றியோ கவலைப்பட வேணாம். காசு இருக்குதா, எது வேணால் ஆர்டர் பண்ணலாம், சாப்பிட்லாம், என்ன வேணால் ஒரு ஒரு
ஆ, சாப்பிட்றது அந்த மனப்பான்மையிலே மக்கள் இருக்கிறாங்க.
மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க. அது எது வரைக்கும்னா அவங்களுக்கு ஒரு இப்போ புற்றுநோயெல்லாம் ஒரு காலத்தில் எங்கேயோ ஒன்று தான் இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு தான் அவங்களுக்கு அடடா நம்ம சந்ததி வீணாக போயிடுமேன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதலில் வர்றாங்க.
இப்படி ஆகுதா அப்படிங்கிற.
எல்லாம் தோண்டி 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 பார்க்குறப்ப கடைசியில் உணவுல தான் போய் முடியுது.
இப்போ குழந்தைகளை பெற்றுக்க கூடாதுன்னு நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க.
ஆமாம், இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் உருவாகுது.
நமக்கு மட்டும் என்ன அந்த பருப்பு?
ஆ ஆ ஆ.
ஆனால் இது வந்து ஒரு இயற்கை இயற்கை வகையில் நாம் வாழும்போது நம்மளை அந்த இதில் ஈடுபட்டு தான் ஆகணும்.
உண்மை உண்மை.
ஆனால் அப்படி இல்லாமல் போச்சுன்னா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போகும்பொழுது மனித இனமே அழிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம் ம். எல்லா இனங்களும் உயிரினங்களும் அடுத்த தலைமுறை உருவாக்குது. அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மைதான் உண்மை.
அப்பவும் வந்து அந்த ஆதிவாசிகள் தான் நம் காப்பாற்றுவாங்க உலகை ஒழிய, இந்த நாகரீகம் வந்து நம்மை அழிவுக்கு தான் கொண்டு போகுது.
ம் ம். ஆமாம் ஆமாம். அந்த பேராசை உள்ள மனிதர்கள் கடைசியில் அழிவுக்கு தான் போய் முடியும் போட்டு. பேராசையே அழிவுக்கு காரணம்னு புத்தர் சொன்ன மாதிரி அவங்கவுங்க பிறந்த இடத்த விட்டுட்டு, இயற்கை வாழ்வியல் விட்டுட்டு, பணம் காசு வேலைன்ட்டு எங்கெங்கேயோ போய் திரும்பி 2 3 தலைமுறையோ இல்லை அந்த தலைமுறையோ திரும்பி வர்றாங்க. மறுபடியும் இயற்கையை நோக்கி தான் வந்தாகணும்.
வரவே இதை புரிஞ்சவங்க வர்றாங்க, புரியாதவங்க இன்னும் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே இது பண்ணிடுறாங்க. ம் ம். இதில் என்ன சவால்கள் இருக்குது இயற்கை வாழ்வியலில்?
இயற்கை வாழ்வியலில் என்ன சவால்?
பா கஷ்டமாக இருக்குடாப்பா, இது ஏன் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி.
இல்லை, இதில் வந்து என்னென்னா, நாம் அந்த இயற்கை வாழ்வியல் வரும்பொழுது உற்பத்தி பண்ணி அதிலிருந்து சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது.
ம். ஆ. புரியுது புரியுது.
அதிலிருந்து இன்கம் எடுத்து நாம் மற்ற செலவுகளை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதை சக்ஸஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம் ம் ம். ம். புரியுது புரியுது புரியுது. நம்ம தேவைக்கு மேலே நம்ம உடம்பு நம்ம.
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான நஞ்சில்லா உணவுகளை உற்பத்தி பண்ணுவது, நல்ல ஒரு இயற்கை சூழலை வாழறதுக்கு தயார் பண்ணிக்கொள்வது, அப்படி வாழ்ந்து அதிலிருந்து திரும்ப அதிகமாக அதை ஆமாம், அடுத்த லெவலுக்கு அதை நம்ம எடுத்ததுமே ஒரு 10 ஏக்கரா அப்படியே இயற்கை விவசாயம் பண்ணி இது பண்ணிடலாம், சாதிச்சிடலான்னா முடியாத விஷயம்.
ம் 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 ம். மதிப்பு கூட்டி அதுக்கப்புறம் அடுத்த லெவல் அது. ஆ ஆ ஆ. புரியுது புரியுது. ஆ ஆ. ம் ம். ஆ, அது கொஞ்சம் கஷ்டம்தான் அது. ஏன்னா புரிஞ்சுக்கணும், இயற்கையை புரிஞ்சுக்கணும்.
அதுக்கு கவர்மெண்டோட சப்போர்ட்டும் வேணும்.
ஆமாம், அது முக்கியம்.
இப்போ சிக்கிமில் வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்க.
சிக்கிம். ம் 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 ம்.
ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறாங்க. அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்? அங்கத்த கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது விவசாயத்துக்கு.
நல்ல சப்போர்ட்டு. ம் ம்
அது மாதிரி இங்கே தடை செய்யப்பட்ட
ம் ம். பூச்சி மருந்து மற்ற மற்ற ரசாயன பொருட்கள் எல்லாம்.
பூச்சி மருந்துகள், அந்த பொருள்களை கெமிக்கல்ஸுகளை தடை பண்ணினாலே ஓரளவுக்கு
ம். வேறு வழி இல்லாமல் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
அது பெரிய சவால் தான் உண்மையிலே.
ம்.
அதான் அதான். ஏன்னா ஏற்கனவே மலடாக்கிட்டாங்க மண்ணை. அது உடனே திருப்பி நல்லா ஒன்று எப்படி கொஞ்சம் மறுபடியும் பழைய இதுக்கு கொண்டு வரணும்.
ஆ. ஓ,
அதுக்கு இயற்கை ரச உரங்கள்லாம் போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வந்துட்டு புரிஞ்சுக்கணும், மண்ணோடயே இருக்கணும் இல்லையா? அதான் அதான் அதான்.
நல்லா காத்தோட்டமாக நல்லா வாழ்.
நம்மளுடைய இப்போ அதே மாதிரி ஆக்சிஜனும் வந்து நல்லா ஒரு ஆக்சிஜன் வேணும்னா நீங்கள் கிராமப்புறம் வந்து தான் ஆகணும்.
ஆ ஆ, ஆ. சுத்தமான காற்று, ஆக்சிஜன், தண்ணி. ஆமாம்
நகரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.